விடமடைசு வேலை அமரர் படை சூலம் விசயன் விடு பாணம் எனவே தான். விழியும் மதி பார விதமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடி உலவு பாயல் பகல் இரவெனாது கலவி தன்னில் மூழ்கி வரிதாய. கயவன் அறிவு ஈனன் இவனும் உயர் நீடு கழல் இணைகள் சேர அருள்வாயே. இடையர் சிறு பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதயம் மிக வாடி உடைய பிழைநாத கணபதி எனும் நாமம் முறை கூற. அடையலவராவி வெறுவ அடை கூற அசலும் அறியாமல் அவர் ஓட. அகல்வது எனாட சொல் எனவும் முடி சாட அறிவு அருளும் மானை முகவோனே.
விஷம், சூலம், அம்பு போல கூர்மையான பார்வை கொண்ட மாதரின் மாயையில் சிக்கி அதன் தீய விளைவுகளை அறியாமல் இரவு பகலாக சிற்றின்பத்தில் மூழ்கி என் அறிவையும் செல்வத்தையும் இழந்துவிட்டேன். இப்படிப்பட்ட கயவனான நானும் உனது மேலான திருவடிகளை அடைய நீ அருள் புரிய வேண்டும். முன்பு ஆயர் சிறுவன் கண்ணன் வெண்ணெய் திருடியதற்காக யசோதை அவனை உரலில் கட்டியபோது அவன் கணபதி என்று உனது பெயரை சொல்ல அந்த தடையானது பிறர் அறியாமலேயே விலகி ஓடும்படி செய்தாய். அவ்வாறு மெய்யறிவை வழங்கும் யானைமுகப் பெருமானே, எனக்கு உன் திருவருளை தருவாயாக. விநாயகரே போற்றி.